வழுக்குது.
வழுக்குதா சித்தப்பா? அவ்வளோதான், வந்துருச்சு வந்துருச்சு.
இழுங்க கொஞ்சம் இழுங்க இழுங்க இழுங்க. இழுக்க முடியாது அவனால. நழுக்குவாமா?
ஆமாம் ஆமாம், நஞ்சு.
இளங்கொடினா அந்த இது நஞ்சுக்கொடி.
நஞ்சு குடி.
சரி,
அதை எடுத்து ஒரு கள்ளி மரத்தில் வண்டி போட்டுற வேண்டியதுதான்.
ஓகே, போட்டோம்னா முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு வேலை. அப்புறம் நம்ம கண்ணுக்குட்டி பால் குடிக்க வேண்டியதுதான், பால் கறந்து.
பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போய் கள்ளிச்செடியில் அடிக்கணும். மற்ற விலங்குகள் சாப்பிட்டாலுமே சரி, இல்லை மாடு அந்த கன்று ஈன்ற மாடு சாப்பிட்டாலுமே அதோட பால் உற்பத்தி கம்மியாகிடும், அதுக்கு ஆபத்து வரும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி உண்மையான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கன்றுக்குட்டி போட்டுது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து அதை வெளியில் எடுத்தாங்க. அதை பற்றி விளக்கமாக அந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பனிக்கூட நீர் வெளியில் வந்திருக்கு. அதை ரிலீஸ் பண்ணி விட்றாங்க. இந்த வீடியோ நல்லா இன்ஃபர்மேட்டிவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவர் தான் புவனேஷு.
சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடு கன்று போடுற வீடியோ பற்றி பார்க்க போகிறீங்க. எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மடியெல்லாம் நல்லா விரைச்சி மாடு பக்குவத்துக்கு வந்துருச்சு, பனிக்குடம் உறைஞ்சி தண்ணி வெளியே போயிட்டுருக்கு.
இந்த பக்கம் வாங்க அப்படியே.
எதுக்கு இப்போ நம்ம தீனி போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிறாக போட்டால் மாட்டுக்கு வந்து நல்ல ஒரு உடம்பு சத்து இருக்காங்க தீனி போட்டிருக்கோம். நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ கண்ணுக்குட்டி போட போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ அந்த கண்ணுக்குட்டி எப்படி வெளியே எடுக்க போகிறோம், அதை எப்படி க்ளீன் பண்ணி மாட்டுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து இந்த சைடு ஏரியாவில் இந்த மாதிரி மாட்டுக்கெல்லாம் டெலிவரி பார்க்குற ஸ்பெஷலிஸ்ட்டு. எல்லாமே மோஸ்ட்லி எல்லா பிரச்சனைக்குமே மாட்டுக்கு வந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே இவருக்கு என்னென்ன சொல்யூஷனுங்கிறது தெரியும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்திருக்கிறாரு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து சித்தப்பா இருக்காங்க பக்கத்தில். அவங்க வந்து இந்த டெலிவரிலாம் அவங்களும் பார்ப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து கேட்போம். சித்தப்பா, இன்னும் இது எவ்வளோ நேரம் ஆகும் சித்தப்பா?
இன்னும் ஒரு மணி நேரத்தில் போட்டுருப்பா.
ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம்.
சரி, இப்போ இது நின்றுட்டு போகிறோமா படுத்துட்டு போகிறோமா பொதுவாக மாடெல்லாம்?
அது வந்து சில மாடு நின்றுக்கிட்டும் போடும், சில மாடு படுத்துக்கிட்டும் போடும்.
சரி சரி சரி
அதிகமாக வந்து பெரும்பாலும் படுத்துக்கிட்டு தான் போடுங்க.
சரி சரி சரி.
ஆமாம், சில மாடு நின்றுக்கிட்டு போடும்.
என்ன நின்றுக்கிட்டு போகிறனால இப்போ நம்ம கண்ணுக்குட்டி கீழே விழுந்துச்சுன்னா?
அது இருந்து பிடிக்கணும் இல்லைனாக்கா அது ஊட்டி தெரிச்சு போயிடும்.
அப்படியா?
ம்.
அதாவது இந்த முதுகெலும்பு அதான் ஊட்டி தெரிச்சு போயிடும்.
தெரிச்சு போயிடும். ம்.
அப்போ நின்றுட்டு போடுறப்ப அதனால தான் கவனமாக இருக்கணும் நம்ம.
ஆமாம், அதுக்கு தான் நிற்கிறது பக்கத்தில் வேற.
சரிங்க சப்பா, பார்ப்போம் என்னன்ட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு.
ம்.
மண்டை வரட்டும்.
மண்டை வந்தால் தான் எடுக்க முடியும்.
இப்போ வந்து கண்ணுக்குட்டி கால் மட்டும் வந்திருக்கு, லேசாக தெரியுது. இருங்க க்ளோஸ்அப்பில் காட்டுறேன்.
ரொம்ப பக்கத்தில் இருக்கு, அப்புறம் இதாக இருக்கும்.
இப்போ கால் மட்டும் தெரியுது.
ஆமாம், ரெண்டு கால் வரும், முன்னாடி கால் ரெண்டும் வரும்.
ம்
தலை வரணும் இங்கிட்டு வா. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்ணுக்குட்டியோட கால் பகுதி வெளியே வந்திருக்கு. இந்த தலைப்பகுதி வெளியே வரணும். சில மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே வெளியே போட்டுரும். ஒரு சில மாடுகள் கஷ்டப்படும். இல்லை முதல் கண்ணு போடுறப்பங்கிறப்ப நம்ம உறுப்பு அதை வந்து விலக்கி கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக எடுக்கிறதுக்கும் அது டெலிவரி வெளியே வர்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள்.
சித்தப்பா இப்போ கால் தான் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு கால் தான்ப்பா வரும், அப்புறமேல தான் மண்டை வரும், அப்புறம் உடல் பூரா வரும்.
எப்பயுமே வந்து கால் தான் முதல்ல வருமா? சரிங்க சித்தப்பா. சரி சரி, நம்ம மண்டை வந்தால் தான் நம்ம இழுக்க முடியும்.
ஆமாம், மண்டை வந்தால் தான் இழுக்க முடியும்.
ஓகே. இப்போ வந்து விளக்கெண்ணெய் தடவை போகிறாங்க சித்தப்பா. அது விளக்கெண்ணெய் தடவுறனால நமக்கு என்ன பெனிஃபிட் சித்தப்பா?
கொஞ்சம் சீக்கிரமாக வரும், வேற என்ன.
ஓகே ஓகே, கொஞ்சம் ஃப்ரீயாக வரும். ஆ
ம்
வளவளப்பு தன்மை அதிகரிக்கும்.
சரி சரி. நான் வந்து
கண்ணுக்குட்டி போடுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ட்ரைனஸ் ஏற்படும். அந்த லிக்விட்லாம் வெளியே வரதுனால உள்ளே வந்து ஒரு வளவளப்பு தன்மை இல்லாதனால கண்ணுக்குட்டியானது வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், டஃப்பாகவும் இருக்கும்.
கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ம்
ஸோ நம்ம விளக்கெண்ணெய் தர்றவங்கிறப்போ அதோட அந்த மாட்டுத்தன்மைக்கு ஈஸியாக கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு ரொம்ப உறுதியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
இதுதான்
வந்து சித்தப்பா வந்து ஃபுல்லாக விளக்கெண்ணெய் போட்டு தடவிட்டு இருக்காங்க. சித்தப்பா இப்போ படுத்துருக்குன்னா இதே நிலைமையில இருந்து தான் போடுமா இல்லை எந்திரிக்குமா சித்தப்பா? அவ்வளோதான்.
இதே நம்மளே
இது வரட்டும்மா, தலை வரட்டும்.
இனி
கலந்தாங்கன்னு இருக்கு.
ஆ முக்கட்டும், தலை வந்தால் இழுத்துடலாம்.
இருக்கு. ம் கண்ணுக்குட்டியும் பெரிய கண்ணுக்குட்டியாக இருக்குங்க.
காலை ஏதாவது போலையா?
அது எப்படி காலை வச்சே சொல்கிறீங்களா சித்தப்பா?
ம்
அது இருக்க சைஸை வச்சு.
ம்
ம்
உள்ளே இருக்க குட்டியை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி என்னன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன கணிப்பு தான். கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா அதோட கால் பகுதி வெளியே வர்றப்ப அதை வச்சு சில கணிப்புகள்லாம் சொல்லுவாங்க, அது காணையா இல்லை பெண் கண்ணு குட்டியா.
ம்
திருப்பி வருது, திருப்பி என்ன?
இப்போ வந்து இழுத்து பார்க்குறாங்க எந்த அளவுக்கு தலை தெரியுதா சித்தப்பா?
இது என்ன நாக்கு?
நாக்கு தெரியுது. இப்போ
தலைப்பகுதியானது இங்கே இருக்குது. இன்னும் 2-3 நிமிடத்தில் கண்ணுக்குட்டி வெளியே வந்துடும்.
கண்ணுக்குட்டியோட நாக்கு வெளியே தெரியுது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கால் இழுக்கிறாங்க. காலுக்கு மேலே கண்ணுக்குட்டியோட நாக்கு இருக்குது. இந்த இப்போ வந்து கண்ணுக்குட்டியோட வாய் தெரியுது, இழுக்கிறாங்க.
மொத்தம் உள்ள வச்சுருங்க மாமா.
கண்ணுக்குட்டியோட முகம் வெளியே தெரியுது.
ஏமா மொத்தமாக உள்ள வச்சுருங்க.
ம்
ம் இல்லை
போகாது, முக்கும்போது அது வந்துடும். தலை மண்டை வந்துச்சுன்னா
அது முக்கையில் தாங்க இழுக்கணும். முக்கையில் இழுக்கிறப்ப அப்படியே வந்துடும்.
வழுக்குது.
வழுக்குதா சித்தப்பா? அது ஏன் சித்தப்பா நாக்கு வெளியே இருக்கு?
அப்புறம் டைட்டில் வருது இல்லை.
டைட்டில் வருது இல்லை.
ஆ இது கொஞ்சம் வக்கீல் எடுத்து கொடு.
கட்டு கட்டு.
பெரிய முடியாது கமலாம். கொஞ்சம் இருங்க.
மாடும் கொஞ்சம் கொஞ்சமாக முக்கிட்டு இருக்கு, இழுத்துட்டு இருக்காங்க வெளியே.
கண்ணுங்க.
இன்னும் இழுங்க, கொஞ்சம் இழுங்க, இழுங்க, இழுங்க.
அவ்வளோதான், வந்துருச்சு வந்துருச்சு.
இழுக்க முடியாது அவனால. மெழுகும் ஆமாம்மா.
புவனேஷ் நீ வா, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைங்க.
தலையை எப்படி, தலையை எப்படி வழுக்குது மாப்பிள்ள. இந்த புத்தாணி வரணும் இப்போ.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. அப்படியே எடுங்க எடுங்க அப்படியே.
இழுத்துருங்க இழுத்துருங்க இழுத்துருங்க.
புவனேஷ் பார்த்து இழுங்க, வைக்கல் போட்டுக்குங்க. அவ்வளோதான், வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. கண்ணுக்குட்டி பார்த்துட்டு
இழுங்க இழுங்க இழுங்க
நான் வரேன்.
இழுங்க ஆமா, இழுங்க ஆமா.
ரெண்டு காலையும் பிடிச்சுக்கோங்க.
ஆ அவ்வளோதான், கண்ணுக்குட்டி போட்டுருச்சு.
ஊதி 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 விட்டு ரெண்டு குழம்பு.
மாட்டப்படி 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 மாட்டப்படி.
ம்
ஹை
கிளம்பு சொல்லிட்டு.
காலங்கண்ணாப்பா.
காலக்கண்ணு வச்சுவா,
ம்
காலை கண்ணுக்குட்டி போட்டிருக்கு.
விடு மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள, நக்கட்டும்.
போடாஸ்தவா.
விடுங்க விடுங்க விடுங்க.
ஆ விட்டுரு. குழாம்பு கிள்ளி விடணும் மாப்பிள்ள, அப்படியே கிள்ளி விட்டுருங்க.
இல்லைன்னா இல்லை
கால் குழம்பு கிள்ளி விட்றாங்க.
சும்மா மணி விட்டு கிள்ளி விடுங்க போதும். அதுக்கெல்லாம் வேணாம், நுண்ணில கிள்ளுங்க.
நுனி மட்டும் கிள்ளி விடுங்க.
இது அது உடஞ்சிது ஆட்டோமேட்டிக்கா.
லைட்டாக கிள்ளி விட்டாலே உடஞ்சிரும். ஏன் சப்பா?
ம் ம்
நடக்க நடக்க உடஞ்சிரும். தாய் நக்க நக்க தான் ஹீட்டு வரும்.
ம் சீட்டு ஏறும்ல.
அது எதனால் வந்து நாவால் தடவி கொடுக்குறதுனா அதோட ஹீட்டு, அது நாவால் தடவி கொடுக்க கொடுக்க கன்னுக்குட்டிக்கு சுறுசுறுப்பு தன்மை அதிகரிக்கும். அது ஜென்ரலாக எல்லா மாடுங்களுமே பண்ணும், இயற்கையாகவே பண்ணுறது தான்.
இயற்கையாகவே பண்ணுறது.
அது வந்து எப்பவுமே கன்னுக்குட்டி போட்ட உடனே மாட்டுக்கிட்ட போய் விட்டுறணும், தள்ளி கொண்டு போய் எதுவும் பண்ணக்கூடாது.
ம்
இந்த கால் கொழும்புகள்லாம் கிள்ளி பார்த்துருப்பீங்க. அது வந்து எதுக்குன்னா எக்ஸ்ட்ரா இருக்க பார்க்கலாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாக வர்றதுக்காண்டி தான். அந்த மாடு நக்கி கொடுக்க கொடுக்க தான் கன்னுக்குட்டி எந்திரிக்க ட்ரை பண்ணும். அதனால ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே பார்ப்பீங்க. பாருங்க.
மாப்பிள்ள போதும்.
ஏன் சித்தப்பா காலை வச்சே சொன்னீங்க, அதே மாதிரி காளை கன்னுக்குட்டி தான் போட்டிருக்கு.
ஆ சொல்லுங்க. ஆமாம், அதே மாதிரி தான் காலங்கண்ணு.
சரி சரி சரி.
ஆ
நிறையா நீங்கள் பார்த்தனால அந்த எக்ஸ்பீரியன்ஸில் கரெக்டாக சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய மாடு பார்த்துருக்கேன்.
ம். இப்போ வந்து வெற்றிகரமாக வந்து புவனேஷும் சித்தப்பாவும் சேர்ந்து கன்னுக்குட்டிக்கு வெளியே எடுத்துட்டாங்க. நல்லபடியாக டெலிவரி பார்த்துட்டாங்க. சித்தப்பா இப்போ வந்து போட்டிருக்கிறது வந்து காளை கன்னுக்குட்டி தானே?
ஆமாம் ஆமாம், காலங்கண்ணு.
இப்போ அடுத்து என்ன சித்தப்பா? அடுத்து எதுவும் இளங்கொடி போடும்.
அடுத்து இளங்கொடி ஓடும். ஆமாம் ஆமாம், நஞ்சு.
இளங்கொடினா அந்த இது நஞ்சுக்கொடி.
ம், நஞ்சு கொடி.
சரி,
அதை எடுத்து ஒரு கள்ளி மரத்தில் வண்டி போட்டுற வேண்டியதுதான்.
ஓகே. போட்டோம்னா முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு வேலை. அப்புறம் நம்ம கண்ணுக்குட்டி பால் குடிக்க வேண்டியதுதான், பால் கறந்துக்க வேண்டியது.
ஏன் கொண்டு போய் கல்லில் அடிக்க சொல்கிறாங்கன்னா, நீர்க்கல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா உயரமாக இருக்கும். அந்த உயரத்தில் கொண்டு போய் நீங்கள் போடுறப்போ எந்த விலங்குகளும் அதை சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது.
சரி.
ஒரு நாயோ இல்லை வேறு விலங்குகள் சாப்பிட்டாலுமே அந்த உயிரினங்களுக்கும் ஆபத்து வந்துடும்.
இப்போ இதை வந்து கள்ளி செடியில் போடலாம், இல்லைன்னா ஆழமாக புதைச்சிடணும், அப்படி தானே டிஸ்போசல்?
ஆழமாக போட்டுக்கணும். அது நம்மளோட தனிப்பட்ட விருப்பங்கள் தான், பிரச்சனை கிடையாது.
சரி, ஓகே
அது வந்து யாருமே எந்த உயிரினங்களும் அதை வந்து உண்ணாத அளவுக்கு பண்ணுறது தான் நம்ம உண்மையாக பண்ண வேண்டிய விஷயம். அதை வந்து ஒவ்வொரு கிராமங்களையும் ஒரு மெத்தடாக சொல்கிறாங்க, வேறு எதுவும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
அதுதான் உண்மையான ரீசன்.
கரெக்டாக பாருங்கள். இந்த ஜெனட்டிக்கலி வந்து எல்லா கன்றுக்குட்டிக்குமே ஒரு நாலேஜ் இருக்கும். கரெக்டாக அந்த பால் குடிக்கிறதுக்கு கரெக்டாக போகுது பாருங்கள். போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது. அதுவே எந்திரிச்சு, யாருமே எதுவுமே பண்ணல, அதுவே எந்திரிச்சு கரெக்டாக வந்து பால் குடிக்கிறதுக்கு போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.